கடைசி நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலையில் விழுந்த இடி. இன்னும் ஒரு நாட்கள் மட்டும் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து ஏற்பாடுகளையும் திராவிட முன்னேற்றக் கழகம் செய்து வந்துள்ளது. தனது வேட்பாளர்கள் எல்லா தொகுதிகளிலும் வெற்றியடைய வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். எந்த தொகுதியில் திமுகவின் வேட்பாளர் தோல்வி அடைகிறாரோ அத்தொகுதியின் மாவட்ட செயலாளர் நீக்கப்படுவார் என்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் கூண்டோடு ராஜினாமா செய்யக்கூடிய நிலைமை உருவாகிவிடுமா? ஏனென்றால் தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை போன்ற பகுதிகளில் திமுகவின் கோட்டையாக இத்தனை ஆண்டுகள் இருந்து வந்த நிலையில் ஒட்டுமொத்த மக்களும் திமுகவிற்கு எதிராகத்தான் வாக்குகளை செலுத்துவோம் என்று தற்பொழுது பிரச்சாரத்திற்கு வந்த ஒவ்வொரு வேட்பாளர்களிடமும் அமைச்சர்களிடமும் எம்எல்ஏக்களிடமும் மேலும் மக்கள் மத்தியில் ஒன்று கூடி விரட்டியடித்த காணொளிகளையும் நாம் சில வாரங்களாக பார்த்திருப்போம். கடைசி நேரத்தில் இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் அப்பகுதி மக்கள் இதே கூறியுள்ளதால் தேர்தலுக்கு முன்பாகவே சென்னை முழுவதும் தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை என்ற மூன்று பகுதிகளிலும் திமுக மிகப்பெரிய அளவில் தோல்வியை தழுவும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதனால் கடைசி நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலையில் விழுந்த மரண இடியாக தற்பொழுது பேசப்படுகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல பல ஆயிரங்கள் ஓட்டுக்கு கொடுத்தாலும் இதில் வெற்றியடைவது கடினம் என்றும் உளவுத்துறை ரகசிய தகவல்களையும் கொடுத்திருக்கிறது. இதனால் மத்தியில் தற்பொழுது திமுக பெரும்பான்மையை நிரூபிக்காத காரணத்தினால் நிச்சயம் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கடந்த 10 ஆண்டுகளில் ஆட்சியை கைப்பற்ற முடியாத நிலைமை மீண்டும் உருவாகும் என்ற அச்சம் தற்பொழுதே வந்துவிட்டது. இவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிச்சயமாக நிறைவேற்றியிருந்தாலே மீண்டும் திமுக ஆட்சியை கைப்பற்றியிருக்கும். ஆனால் குடும்ப ரீதியாக அரசியலை பயன்படுத்தி தனது தலைவருக்கும் தனது கட்சி நிர்வாகிகளின் வளர்ச்சியை பெருக்குவதற்குமாக மட்டும்தான் இவர்களது ஆட்சி அதிகாரங்களை பயன்படுத்தியதாக பலரும் குற்றம் சாட்டப்பட்டனர். பொதுமக்கள் ஜனநாயக கடமை எதையுமே சிறப்பாக ஆற்றாமல் மக்கள் மத்தியில் கடைசி நேரத்தில் ஓட்டுக்களை கேட்டால் இது கடந்த காலம் கிடையாது. 1000 ரூபாய் 5000 ரூபாய் பணத்தை கொடுத்து கடைசி நேரத்தில் ஓட்டுக்களை பெற்றுவிடலாம் என்று இந்த முறை நிச்சயமாக ஒவ்வொரு நபரும் திமுகவிற்கு எதிராக போடக்கூடிய வாக்குகள் அனைத்தும் ஸ்டாலின் தலையில் விழக்கூடிய மரண அடியாகத்தான் விழும் என்றும் இணையதளத்தில் அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். பொறுமையாக இருந்து பார்க்கலாம். இந்த தேர்தலில் திமுகவின் கடைசி தேர்தலாக கூட மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. முதலாவது கட்சியாக இருந்த திமுக கடைசி கட்சியாக மாறுமா, பாஜக தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வருமா என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள். இந்த முறை தமிழக மக்களவைத் தேர்தலில் 39 தொகுதிகளில் திமுக எத்தனை இடங்களில் கைப்பற்றும் என்ற கருத்துக்களை மட்டும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.